வணக்கம், ஜெய்ஹிந்த். நாம் தமிழர் கட்சி. நான் வந்து நாம் தமிழர் கட்சி வளரும் போது பார்த்திங்கன்னா ஒரு பிஜேபி மாதிரி, அதாவது பிஜேபி மாதிரி அந்த கொள்கைகள் சொல்லலை, அதனால் மிலிட்ரி பார்ட்டி மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான கட்சியாக வளருமோ அப்படின்னு தான் நான் சந்தோஷப்பட்டேன். பட் இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டவுட் இல்லை. ஏன்னா சீமான் அவர்களுமே சரி, சில மேடையில் வரும்போது சில லூஸ் டாக்ஸ், சில காமெடியாக பேசலாம், பட் அதுக்காக லூஸ் டாக்ஸுங்கிறது ரொம்ப விடக்கூடாது. அது எதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தவெகவோட மாநாட்டுக்கு அப்புறம் தவெகவை விமர்சிக்கும் போது ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறதா இருக்கட்டும், விமர்சிக்க தப்பு இல்லை. பட் ஒருத்தர் நீங்கள் நேரடியாக ஒருத்தர் அணிலுங்கிறது, அணில் குஞ்சுன்னு சொல்கிறது, அதெல்லாம் மிகவும் தப்பான விஷயமா தான் நான் பார்க்குறேன். அது வந்து உங்கள் மேலே தான் ஒரு அபிப்பிராயத்தை, தப்பான அபிப்பிராயத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாத்தானின் பிள்ளைகள் நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் வேறு அர்த்தத்தில் சொன்னீங்க. ஆனால் அதை எதிர்க்கட்சிகள் அதை வேறு அர்த்தத்தில் கொண்டு போவாங்க. அதை உணர்ந்திருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். அணில் குஞ்சுகள்ங்கிறது மாநாட்டுக்கு வந்த அவ்வளோ இளைஞர்கள் வந்து அவனுக்கு வந்து அரசியல் அறிவே கிடையாதுன்னு சொல்கிறது. அவனுக்குலாம் அரசியல் அறிவு கிடையாது இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லலை. மேபி விஜயப்பா கூட வந்திருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன். பட் அவங்களுக்கும் ஓட்டு இருக்குல்ல, அவங்களும் ஓட்டு போடுவாங்கல்ல. அஞ்சு கோடி ஓட்டில் அவங்களும் ஒரு ஓட்டு தானே, அவங்களோட ஓட்டுக்கும் வேல்யூ உண்டுல்ல. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி அவங்க அரசியல் அறிவு இல்லை, அவங்களோட வாக்குக்கு நம்ம பவர் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அவங்க ஒரு ஓட்டில் நீங்கள் தோற்றீங்கன்னா அவங்க ஒரு ஓட்டும் அதுக்கு காரணமாக தானே. அதனால் நாம் தமிழர் வந்து அதை உணரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட சில பேச்சுவார்த்தைகள், மேடை பேச்சு, அநாகரிகமான பேச்சுவார்த்தைகளாக இருக்கட்டும், திமுக அதிமுக அந்த அவங்க பேசுகிற அளவுக்கு பேசுகிறாங்கன்னு கேட்டால் இல்லை. பட் இப்போ கூட ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியுது. அதுவும் தவெக வந்த பிறகு தவெகாவை அடிக்கலாம், தப்பே கிடையாது. பட் இவங்க அவங்கள அவங்கள ஓவராக அடித்து இவங்களே அவங்கள ஓவராக ஃபேமஸ் ஆக்குறாங்களோ டிவி டிவிகேவை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சீமான் அவர்களை விட்டுட்டிங்கன்னா அடுத்து சீமான் அவர்களுக்குரிய இரண்டாம் நிலை தலைவர்கள். அதில் இரண்டாம் நிலை தலைவர்கள் யாருன்னு தெரில, பட் நிறைய பேர் இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள், கா இடும்பாவனம் கார்த்தி தம்பின்னு சொல்லிட்டு இந்த நாம் தமிழர் சேனல் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த செகண்ட் லெவல் லீடர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. எல்லாருமே அது நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக மீடியா கவரேஜ் இல்லை, யாருமே அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களை இருட்டடிப்பு செய்கிறாங்க பட்சத்தில் அவங்களே அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க நியூஸஸையும் அவங்க கருத்து அவங்களோட நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு போகிறாங்க, நல்ல விஷயம். பட் ஆனால் அவங்க போடுறவங்க அவங்க ஒரு அரசியல்வாதியாக போடுறாங்களா இல்லை ஒரு யூடியூபராக போடுறாங்களா இப்போ அப்படிங்கிற மாதிரியே தெரில. சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கார். நீங்கள் அவர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ சட்டை மாறனுக்கு முன்னாடியே போட்டாலே ஒரு மூவி ரிவ்யூ போட்டுருவார். ப்ளூ சட்டை மாறனுக்கு முன்னாடியே ஒரு மூவிலாம் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போட்டுருவார். இப்போ லாக்லாம் போட ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இடும்பாவனம் அவர்கள் கார்த்தி அவர்களாக பார்க்கட்டும். அதாவது நம்ம எப்போவுமே சொல்லுவோம், சீமான் அவர்களே சொல்லுவார், ஒரு அரசியல் மாண்புன்னு ஒன்று இருக்கணும்னு. பட் அந்த அரசியல் மாண்பை தாண்டி ஒரு தனி மனித தாக்குதல் தாண்டி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர்கள்லாம் இந்த விஜய் ரசிகர்களை ரொம்ப கேவலமாக பேசுகிற மாதிரிலாம் இருக்குது. அணில் குஞ்சுங்கிறது, அணிலுங்கிறது, அறிவு இல்லைங்கிறது, அவங்க ஓட்டு இருக்காங்கிறது, அரசியல் அறிவு இருக்காங்கிறது, நமக்கு தான் எல்லாமே தெரியும், நமக்கு தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக யாரையுமே எப்போவுமே நினைக்கக்கூடாது. அது மிகவும் தவறான செயல். நான் எல்லாத்தையுமே சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட சில பேரை சொல்கிறேன். சும்மா அந்த யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக நல்ல கண்டென்ட்டை போடுங்க, குரல் கொடுங்க. அந்த அஜித்குமார் கொலை வழக்கு, அந்த மாதிரி கொலை வழக்காக இருக்கட்டும், ரித்தன்யாவோட அந்த வரதட்சணை கொடுமையாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் குரல் கொடுங்க, நல்ல விஷயம் தான். நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் நாலு பேர் போய் சேரும். பட் அதை விட்டுட்டு சும்மா அவனுக்கு அரசியல் தெரியலன்னா அவனை விடுங்க, அவனை பிடிச்சி அவனுக்கு அறிவு இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, அவனுக்கு ஓட்டு இருக்கா, அவனுக்கும் ஓட்டு இருக்கா, அவனும் ஓட்டு போட போகிறான், அவன் ஒரு ஓட்டில் கூட நீங்கள் தோக்கலாம், அதுக்கு வேல்யூ இருக்குல்ல, நம்ம அதை கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் பண்ணணும்ல. அதை விட்டுட்டு அவன் அணில் குஞ்சு, அவனுக்கு அறிவு இல்லை, அவனுக்கு அது கிடையாது, இது கிடையாது, என்ன எல்லாருக்குமே இங்கே எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் கிடையாதுல்ல. கண்டிப்பாக அதனால் நீங்கள் தனிப்பட்ட ஒரு உங்கள் நீங்கள் உங்கள் உங்களோட ஓட்டு வங்கிக்கு பாதிப்பு வருங்கிறதுக்காக நீங்கள் அவனை தாக்குறீங்க, ஓகே. நீங்கள் க சரியான கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளணும்னு சொல்கிறீங்க, கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளணும்ல. அதை விட்டுட்டு அணில் அணில் குஞ்சு இதெல்லாம் என்ன பேச்சு?
இப்போ பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுக்கல் முளைச்சிட்டாங்க. இந்த அவங்க நாம் தமிழர்லேருந்து அவங்க பேச்சுல பேச, அதாவது யாராவது நம்ம தலைவர் சொல்லிட்டாங்கன்னா போட்டு அடி அடி நடுறா. இப்போ நம்ம நம்ம இப்போ நம்ம வந்து பெரிய யூடியூபர் கிடையாது இல்லை, நம்மளையும் போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. போட்டு அடி அடி நடுறா, அவன் அப்படியா, அவன் ஒழுக்கமா, அவன் இப்படியா, அவன் அணில் குஞ்சா, அவன் இப்படியா, அவனுக்கு அது தெரியுமா இது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவன் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அரசியல்வாதி மாதிரியே இல்லை. இப்போ போக போக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறாங்க, மூவி ரிவ்யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி கண்டமாக கண்டமேனிக்கு போயிட்டுருக்காங்க. சாட்டை துரைமுருகன்லாம் எல்லையை தாண்டி போய்கிட்டு இருக்காரு. அவர் பேச்சுற பேச்சாக இருக்கட்டும், அழகாக ந மேடையிலேயே சில கெட்ட வார்த்தைகள்லாம் இப்போ அழகாக நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அது வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக தம்பிகள் பார்த்து கெட்டு போயிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சில பல பேசு பேசுகிற பேச்சுக்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த மரங்களின் மாநாடுல சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார், அதை சவுக்கு அவர்கள் சொல்லியிருந்தார். அதுக்கு போட்டு சவுக்கு அவர்களை போட்டு அந்த அடி அடித்தாங்க. சவுக்கு அவரை பிடிக்காது, அவரே ஒரு அயோக்கிய பையன்னு வச்சுக்கோங்களேன். பட் அவரோட சொன்ன விஷயம் உண்மையான ஒரு விஷயம், உண்மை தானே. பாம்பு கடிச்சா நீங்கள் அதே இடத்துல இருக்கணும், அப்படியே நீங்கள் இருந்தீங்கன்னா சரியாக போயிடும்னு சொல்கிறது பதட்டப்படக்கூடாதுங்கிறத அவர் மாற்றி சொல்லிட்டாரு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். பட் ஆனால் தப்பு தானே. அதை யாரும் கேட்டு ஒரு பாம்பு கடிச்சு சொல்லிட்டு நம்ம அங்கேக்குள்ளேயே இருப்போம், விஷம் ஏறாமல் இருப்போம், என்ன சொல்கிறது, இப்போலாம் அந்த கயிறு கூட கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் பாம்பு கடிச்சா அப்படியே இருந்தால் சரியாக போயிடும்னு சொன்னா யாரும் நம்புவாங்களா? இந்த மாதிரி ஒரு பேச்சு வாக்கில் சொல்கிறாரோ இல்லை கைத்தட்டுக்காக சொல்கிறாரோ எனக்கு அது தெரியல. பட் இந்த மாதிரிலாம் நாம் தமிழராக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்களோட பேச்சுக்கள் வழக்குகள் எல்லாம் கண்டிப்பாக மாற்றி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். கேவலமாக பேசுகிறது, அந்த ஆடியோ சாட்டை துரைமுருகனோட ஆடியோலாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது வியூஸ் எப்படி தான் வியூஸ் போகும், எவ்வளோ காசு வரும், அதுக்கு எப்படி பேசணும், அந்த ஒரு வியூஸ்லாம் அந்த ஆடியோ கூட நான் இப்போ எடுத்து போட்டுருவேன். பட் எனக்கு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து காப்பி ரைட் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு இருக்கேன். ஸோ அதனால் நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ் ஃபாலோ பண்ணுற கட்சினா அதுக்கேற்றாப்புல கண்டிப்பாக அவங்கள கைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி கெட்ட வார்த்தைகளை பேசுகிறது, தவறான இன்ஃபர்மேஷன்ஸை பரப்புறது, ஒரு தனி மனித தாக்கலை ஏற்படுத்துங்கிறது கண்டிப்பாக அந்த கட்சியோட வலிமை, அந்த கட்சியோட வீழ்ச்சிக்கு தான் அடிக்கோலுங்களே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜய் அவர்களை போட்டு அடி அடின்னு அடித்து அவரை பெரிய ஆளாக்குறா விட்டாமல் கிளிகள் சைலன்ஸ் பண்ணலாம். அவர் சீமான் அவர்களை பற்றி பேசுகிறாருன்னு கேட்டால் இல்லை, இவங்களும் பேசாமல் விட்டுட்டு செவனேன்னு இவங்களோட கொள்கையில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தாலே கண்டிப்பாக ஓட்டுகள் கூடும் அப்படிங்கிற நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்ச அ அரசியலில் நான் சொல்கிறது இதான். நான் பேசுனது சரின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ லைக் பண்ணு, இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை எனக்கு மாற்று கருத்துனா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.